வணக்கம். என்னோடய பேர் சரவணன். Rasi organic farms இடத்துல நம்ம இருக்கிறோம். இது திண்டுக்கல் டு மதுரை சென்ட்ரு பாண்டியராஜபுரம்ன்ற ஊரில் இருக்குது. இப்போ வந்து நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே ட்ரைனிங்க்கு வருவாங்க, நிறையா காலேஜில் இருந்து வருவாங்க. அவங்க அந்த பசங்க என்னை கேட்குறது, சார் இந்த மாதிரியான ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் லெவலில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எப்படி ஆரம்பிச்சிங்க, எங்களுக்கு இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி பண்ண முடியும், எங்களால் இது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் செய்ய முடியுங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 2000 ஆரம்பிக்கிறப்ப வெறும் 5 lakhs. எங்ககிட்ட எந்த விதமான அடிப்படை ஆதாரம் எதுவும் இல்லை, ஒன்லி லேண்டு மட்டும்தாங்க இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு KVIC, அதாவது காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரியல் கார்பரேஷன் சொல்லி அவங்க அங்கேருந்து வந்திருந்தாங்க. அவங்களே வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க மூலியமாக எங்களுக்கு மண்புழு உற்பத்தி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு கல்லுப்பட்டியில், கல்லுப்பட்டியில் போயிட்டு ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ணாங்க. அங்கே 2000 அட்டன் பண்ணுறப்ப அப்போதே ஃபஸ்ட்டுன்னு மண்புழுனாவே எங்களுக்கு தெரியாது, மண்புழு உரம்னா என்னென்னு தெரியாது. அதுக்கான அப்போ போய் நாங்கள் ஒரு ட்ரைனிங், ஒரு 5 days training அங்கே அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணுறப்ப ஏன் நம்ம இதை செய்யக்கூடாது இந்த இதை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து 5 lakhs. அப்போ 5 lakhsன்றது மிகப்பெரிய அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண, எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா, ஒரு பெரிய செட்டு போட்டு அந்த செட்டுக்குள்ளே வந்து தொட்டிகளை அமைச்சு தொட்டிக்குள்ளே நம்ம வந்து ஃபஸ்ட்டுன்னு மண்புழு உற்பத்தி ஆரம்பித்தோம். சாணங்களை போட்டு சாணத்தில் வந்து புழு, அப்போ வந்து பார்த்திங்கன்னா புழு வந்து ஒரு கிலோ 500 ருபீஸ். இன்றைக்கி ரேஞ்சில் நம்ம வந்து புழு வந்து 300 ருபீஸ் தர்றோம். பட் அப்போ வந்து புழு வந்து 500 ருபீஸ், 500 ரூபா கொடுத்து அந்த புழு கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ, சாரி 1000 கிலோ புழு வாங்கியிருந்தாங்க. அப்போயே வாங்கி அதை கொண்டு வந்து இங்கே விட்டு அந்த ஸ்கீம் மூலிமா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு 5 years இந்த லோன் கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் எங்களுக்கு எந்த புழு வியாபாரமும் இல்லை. அப்போ என்ன பண்ணோம், ஒரு பேப்பரில் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு விவசாய சம்மந்தமான ஒரு நியூஸ் பேப்பரில் நாங்கள் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோம், நீங்கள் பண்ணுங்கள் அந்த மாதிரின்னு சொல்லிவிட்டு. அப்போ ஒரு 15 டன் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 13 மாதத்துக்கு அப்புறம் முதல் முறையாக ஒருத்தர் வந்து கேரளாவிலேருந்து வந்து ஒரு 15 டன் எடுத்தார். அப்போதே எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் நம்ம இமிடியேட்டாக பலனை அனுபவிக்க முடியாது. It will take some times. So அப்போ இந்த 15 மாதம் 13 மாதம் வெயிட் பண்ணி இந்த ஒரு 15 டன் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விற்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவே எங்களுக்கு ஊக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஃபார்மர்ஸும் இந்த பற்றி கேள்விப்பட்டு வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லோன் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இமிடியேட்டாக அடுத்த மாதத்துலேருந்தே டியூ கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தேவையில்லைங்க. அவங்க வந்து அந்த ஒரு 6 மாதம் டைம் கொடுப்பாங்க. 6 months பேங்க்லேருந்து சொல்லிடுவாங்க, 6 மாதம் கழித்து நீங்கள் வந்து அந்த டியூ கட்டலாம். அப்போ ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸுக்கு நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது, ப்ரொடக்ஷனை டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கேவிஐசிலேருந்து லோன் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிங் ஏஜென்ட், அவங்க வந்து சப்சிடி தான் கொடுப்பாங்க. இப்போ லோன் யார்கிட்ட அப்ரோச் பண்ணோம்னா நேஷனலைஸ் பேங்க், இப்போ Canara bank, State bank, Bank of India, இவங்க மூலியமாகத்தே நம்ம அந்த 5 லட்ச ரூபா லோனை ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறப்ப நம்ம வந்து கனரா பேங்க் மூலியமாக எடுத்தோம். 5 லட்ச ரூபா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம லோன் கொடுக்குறப்ப மானியம் வந்து பார்த்திங்கன்னா 25%, 5 லட்சத்தில் 25% மானியம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு அந்த 5 லட்சம்ன்றது மிகப்பெரிய அமௌண்ட்டாக தெரிஞ்சுது. பட் அப்போ ஒரு சின்ன டிராக்டர் வாங்கி சாணங்களை லோக்கல்ல இருந்து அடித்து நாங்கள் மண்புழு உற்பத்தி சிறிது சிறிதாக சின்ன சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சாணங்களை வந்து வெளியில் கொட்டி வச்சுருந்தோம் எல்லா பக்கமும். இப்போ ஒரு தடவை நல்ல மழை பெய்கிறப்ப அந்த அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சுது ஒரு தடவை. அந்த டயத்தில் என்ன ஆயிடுச்சு, புழுக்கள்லாம் தொட்டிலிருந்து கிளம்பி அது பேசாமல் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் கொட்டியிருந்த சாணத்தில் போய் ஏறி உட்காந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப வருத்தம், ஐயோ எல்லா புழுவும் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பட் அதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து தென்னை மரத்துக்கு கீழே வச்சுருந்த சாணத்தில் போய் ஏறி அங்கேயே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிது, ஏன் நம்ம வந்து வெளியில் பண்ணக்கூடாது, நம்ம உள்ளேயே பண்ணணுன்றது அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. ஸோ அப்போ தென்னை மரத்துக்கு நிழல்ல அங்கே போடக்கூடிய சாணத்துலேயும் வந்து புழு வந்து சர்வே பண்ண ஆரம்பிச்சுது. ஸோ செட்டு கீழே போடணும்னு இல்லை, தென்னை மரத்துலேயும் போட ஆரம்பிச்சு. மழை காலங்களில் வந்து இது ரொம்ப எங்களுக்கு கை கொடுத்துச்சு. இப்போ சாணம் வந்து இப்போ மழையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புழுக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த 5 லட்ச ரூபா லோனை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டியூரேஷன் கொடுத்துருவாங்க, 5 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 5 வருஷம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு எந்த டியூவும் எதுவுமே இல்லாமல், எந்த ஒரு இது இல்லை, பிரேக் இல்லாமல் கரெக்டாக கட்டி முடிச்சாச்சுங்க. அது வந்து இப்போ அந்த இது ஒன்று ஃபஸ்ட்டுங்க. செகண்ட் என்ன பண்ணுறாங்க, அவங்களே அப்ரோச் பண்ணி நீங்கள் ஒரு 25 lakhs loan எடுங்க, அதிலிருந்து உங்களுக்கு வந்து 35% மானியம் தர்றோம்னு சொல்லி சொன்னாங்க. 35% மீன் நியர்லி ஒரு 13 லட்ச ரூபா வரைக்கும் வருது நம்மளுக்கு. சாரி, 25 லட்சத்துக்கு 8.5 லட்ச ரூபா வந்துச்சு ஃபஸ்ட்டு. ஸோ இந்த 8.5 லட்ச ரூபா வந்து மானியமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கணும் கிடையாது, டிக்குன்னு இருக்குது. இப்போ நீங்கள் ரூரலில் இருந்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அர்பனில் இருந்தீங்கன்னா டிக்கு மூலியமாக நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கேவிஐபின்னு இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களும் அதே ஸ்கீமை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி அந்த ஸ்கீம்ஸை நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பத்தில் பண்ணாலும் இப்போ வந்து உங்களுக்கு இந்த சப்சிடி வந்து கேவிஐசியோ கேவிஐபி ஆர் டிக் யார் அப்ரோச் பண்ணாலும் அவங்க அந்த ஸ்கீம் சொல்லிடுவாங்க. இப்போ அந்த மேனுஃபேக்சரிங் செக்டார்ஸ்க்கு வந்து இவங்க வந்து ஒரு 35% வரைக்கும் இப்போ பெண்களுக்காக இருக்கட்டும் கிராமப்புறங்களை பண்ணுறதுனா 35% கொடுக்குறாங்க. இதே இது சிட்டி ஏரியா இருந்தால் உங்களுக்கு 25% மானியம் கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து லோன் கட்டுற அமௌண்ட்டும் கம்மியாகும், ப்ளஸ்ஸு வந்து உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு. செகண்டு, நீங்கள் வந்து அந்த 25 lakhs நாங்கள் வந்து அடுத்த 5 வருஷத்தில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு they are ready to pay 1 crores, 1 கோடி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம கிராமத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து 35% மானியம் கிடைக்கும். இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற மாணாக்கர்கள், இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸு இப்போ வந்து மேனுஃபேக்சரிங் செக்டார்னால் நம்மளுக்கு மண்புழு உற்பத்தி மட்டும் கிடையாதுங்க. அவங்க வந்து ஒரு பெரிய பிக் லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு 1000 2000 ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் பேக்கரியாக இருக்கட்டும், எந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கிங் மேனுஃபேக்சரிங், எந்த மேனுஃபேக்சரிங்க்கு they are supporting more and more. ஏன்னா மேனுஃபேக்சரிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு 35 கிடைக்கும். இது சர்வீஸ் செக்டார்ஸ்னால் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், ஒரு 25% வரைக்கும் தான் கிடைக்கும். அதே டயத்தில் சிட்டி ஏரியாவாக இருந்தால் உங்களுக்கு 15% கிடைக்கும். ஸோ இது நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நிறைய பேருக்கு இந்த ஸ்கீம்ஸ் தெரியாமல் இருக்குது. அவங்களும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸை வந்து நீங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே அப்ரோச் பண்ணணும்னா ஒவ்வொரு ஜோனல்ஸ் இருக்கும். நீங்கள் நெட்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள். KVIC branches location நீங்கள் போட்டிங்கன்னா, கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு KVIC, KVIB, tick எங்கே அவங்கள அப்ரோச் பண்ணால் அவங்ககிட்டே 1008 ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட்ஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட்ஸ், உங்கள் இடத்துக்கு எது சூட்டபிளான ப்ராஜெக்ட், அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அதிலிருந்து நீங்கள் ஸ்கீம்ஸுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணி அவங்க அப்ரூவல் கொடுத்து நீங்கள் நேஷ்னலைஸ் பேங்க்லேருந்து நீங்கள் லோன் எடுத்து ஒவ்வொருத்தரும் தொழிலதிபராக நீங்கள் முன்னேறலாம், வரலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப்ஸ். ஏன்னா நிறையா பேர் நாங்கள்லாம் அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் முன்னேறிக்க முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்குலாம் thanks சொல்லணும். இன்றைக்கி நம்மளோட ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 45 எம்ப்ளாயிஸை டேரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்க. இன்டெரக்டாக ஒரு 30 to 35% இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நம்ம ஒரு வேலைவாய்ப்பை கொடுத்துட்றோம் கிராமப்புறங்களில். செகண்டு மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறோம், நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏர்னிங் பண்ணிடலாம். ஸோ இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ள ஐடியாஸ் நிறையா கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது இதுக்கான டவுட் இருந்துச்சுன்னா அவங்களே ஃபுல்லாக கிளாரிஃபை பண்ணுறாங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் என்னையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். Thank you very much. நன்றி.